பிரபஞ்சத்தை ஈன்ற அன்னை கோசலை ராமனைப் பெற்றெடுத்த அற்புதக் கணம்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல ராமனோட அவதாரத்துக்காக சித்தர்கள், இயக்கர்கள், தேவர்கள்னு ஆகாயத்திலையும் திசைகள்லையும் நின்னு எப்படி ஆரவாரம் பண்ணாங்கன்னு பார்த்தோம். எந்த ஒரு திருநாள் வரப்போகுதுன்னு அவங்கெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ அந்த மங்கள நாள் இப்போ வந்தாச்சு. அன்னை கோசலை உலகத்தையே காக்க வந்த அந்த தெய்வத்தை பெற்றெடுக்கும் கணம் இதோ.
ஒரு பகல் உலகு எலாமுதரத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்வு அருமவனை அஞ்சனக் கருமுகிற் கொழுந்து எழில்காட்டும் சோதியை திருவுறப் பயந்தனள் திறம்கொள் கோசலை.
என்ன ஒரு அற்புத காட்சி இது! சாதாரணமா ஒரு குழந்தை பிறக்கிற மாதிரி கம்பர் இங்க வர்ணிக்கலைங்க. அந்த பிறப்போட மகத்துவத்தை, அதோட தெய்வீக தன்மையை எவ்வளவு அழகா ஆழமா எடுத்துரைக்கிறார் பாருங்க. முதல் வரி, ஒரு பகல் உலகு ஏலாம் உதரத்துள் பொதிந்து. பிரளய காலம், உலகமே தண்ணீரால் மூழ்கி எல்லாமே அழிந்துவிடும் தருணம். அப்போ ஆலிலை மேல ஒரு சின்ன குழந்தையா படுத்துக்கிட்டு உலகத்தையே தன்னுடைய சின்ன வயிற்றுக்குள்ள பத்திரமா அடக்கி வச்சு காத்துக்கிட்டானே ஒரு பரம்பொருள். அந்த ஆலிலை கண்ணனை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அத்தகைய இந்த பிரபஞ்சத்தையே தன்னுள்ளே அடக்கி காத்த அந்த பெரும் சக்தியைத்தான் கம்பர் ஒரு பகல் உலகு ஏலாம் உதரத்துள் பொதிந்துன்னு ஆரம்பிக்கிறார். யோசிச்சு பாருங்க, உலகத்தையே தன்னுள்ளே அடக்கின பரம்பொருள் இப்போ ஒரு தாயின் வயிற்றுக்குள்ளே அடங்கியிருக்கான். என்ன ஒரு விந்தை! அடுத்த வரி, அருமறைக்கு உணர்வு அருமவனை. அப்படிப்பட்ட பெருங்கடவுள் சாதாரணமானவரா என்ன? இல்லைங்க. அருமையான வேதங்களாலேயே அதோட முழுமையான தன்மையை, பெருமையை, சக்தியை முழுசா உணர்ந்து கொள்ள முடியாத ஒருவன். வேதங்கள் ஞானத்தோட உச்சம்னு சொல்வோம். அந்த வேதங்களே ஆராய்ச்சி பண்ணி தேடி இவனது பெருமையை முழுசா புரிஞ்சுக்க முடியாம தவிக்கின்றனவாம். அப்போ இவருடைய சக்தி, இவருடைய மகத்துவம் எவ்வளவு ஆழமானதுன்னு கற்பனை பண்ணி பாருங்க. வேதங்கள் ஆராயும் ஒரு பரம்பொருள். அடுத்ததா அஞ்சன கருமுகிர் கொழுந்து எழில் காட்டும் சோதியை. அஞ்சனம்னா கருமை. கண்ணுக்கு நாம மை பூசிக்கிற அஞ்சனம் மாதிரி கருமையான மேகம். அந்த கருமையான மேகத்தோட கொழுந்து ஒரு இளம் துளிர், ஒரு புதிய பிஞ்சு மேகம். மேகமே அழகா இருக்கும். அதுல ஒரு சின்ன கொழுந்தை பார்த்தா அதோட அழகு, அதோட மென்மை இருக்கே, அது தனி அழகு. அந்த கருமையான மேக கொழுந்து என்ன ஒரு அழகை காட்டுதோ அதே அழகு ஒளிமயமாக சோதியா பேரொளி பிழம்பா உலகத்தை வந்தடைந்தான். ராமபிரானின் திருமேனி கருமைதான். ஆனா அந்த கருமையிலிருந்து வெளிப்படும் அழகு 1 கோடி சூரியன்களின் ஒளியை விடவும் பிரகாசமானது.
என்ன ஒரு அற்புதமான வர்ணனை! ஒரு கருமை நிற மேகம் சோதியாய் ஒளிரும்னு சொல்றது கம்பருக்கு மட்டும்தான் முடியும். கடைசி வரி அந்த பேருண்மையை உலகுக்கு கொண்டு வந்த அந்த அன்னை பத்தி பேசுது. திரு உறப் பயந்தனள் திறம்கொள் கோசலை. இப்படிப்பட்ட ஒரு பரம்பொருளை பிரளய காலத்துல உலகத்தையே காக்கிற, வேதங்களாலேயே புரிஞ்சுக்க முடியாத கருமேக நிறத்துல ஒளி வீசும் அந்த பேரொளியை திறம்கொள் கோசலை புண்ணிய செயல்கள் பல செய்து தவத்தாலும் மனத்தாலும் உடலாலும் தூய்மையான திறமை பொருந்திய அந்த அன்னை கோசலாதேவி திரு உறப் பயந்தனள் உலகத்துக்கே ஒரு மங்களத்தை பிறப்பிச்சிட்டா. இது வெறும் பிறப்பில்ல, உலகத்துக்கே திரு மங்களம் சுபிட்சம் வளத்த நலத்தை அன்னை கோசலை பெற்று கொடுத்துட்டா. இது கோசலைக்கு கிடைச்ச பெருமை, அவளோட தவம், அவளோட புண்ணியம். இந்த ஒரு பிறப்பு தான் இந்த உலகம் முழுவதும் பரவப்போகும் தர்மத்துக்கு முதல் படி. இந்த கணம் ராமாயண காவியத்தின் ஆரம்பம். அடுத்ததா அன்னை கைகேயிக்கு கிடைச்ச பெருமையை அடுத்த பாடல்ல பார்க்கலாம்.